சாமி, ஐயோ சாமி, சாமி சொன்ன மாதிரி சாமி வந்துச்சு.
ஏ ஏ
அம்மா, எம்மா, எம்மா, இந்த பூ மரத்தை ஒடிக்காத அம்மா, இந்த பூ மரத்தை ஒடிக்காத.
ஏ ஆ ஆ
எம்மா, எம்மா, 6 தப்பு 100 பிழை இருக்கும்.
ஆ ஆ
இந்த ஆசை வைத்த இந்த பூமுடி மேல ஆடக்கூடிய தெய்வம் யார் அம்மா?
ஆசை வச்ச பூ முடி மேல ஆடக்கூடிய தெய்வம் ஈரும் பேனு விளையாண்டுக்குதுடா.
ஆஹா ஆ ஓ உண்மைதான் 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 சாமி, உண்மைதான் சாமி.
ஏ ஏ எரியுதுடா எரியுதுடா.
எரிதா சாமி? என்ன சாமி எரியுது?
ஏ ஏ எரியுதுடா.
என்ன சாமி எரியுது?
என்ன எரியுதுன்னு கேக்குற?
ஆமா சாமி.
ஏ ரெண்டு டியூப் லைட் எரியுதுடா.
ஆ ஓ உண்மைதான் உண்மைதான் சாமி.
ஏ ஏ ஆ
சாமி நீ சொல்லக்கூடிய வார்த்தை அத்தனை உண்மைதான் சாமி. ஐயோ அப்பா சாமி, உனக்கு என்ன குறை வந்தது சாமி?
ஏ குறை வச்சிட்டீங்கடா நீங்க.
குறை வச்சுட்டுமா?
ஆமாண்டா.
என்ன குறை சாமி வச்சுட்டேன்?
ஏ கோயில் பூசாரி குஞ்சாரின்னு சொன்ன ஏன்டா இன்னும் குஞ்சாரிங்களா?
ஓ இதோ சொல்றேன் சாமியா, குஞ்சார்த்துரு பூஜாலியோ, கோய் குஞ்சு கோய் குஞ்சு அறுத்து விடு சாமி, கோயிச்சுக்கோ சாமி.
ஏ ஏ ஆ
ஐயோ சாமி, அம்மா சாமி, அம்மா அரகு சொல்லிட்டேன் சாமி, அரகு சொல்லிட்டேன், அரகு சொல்லிட்டேன்.
ஏய் அரே சொல்லிட்டியாடா? ஏய் நான் யார் தெரியுமாடா?
பூ மரத்தை ஓடிக்காதம்மா. நீ யாரு அம்மா?
டேய் நான் தான்டா மாரியாத்தா தாயி.
ஓ ஓ மாரியத்தா தாயி அம்மா.
ஏ ஆ
சரி அம்மா, மாரியத்தா தாயி ரொம்ப சந்தோஷம் அம்மா. அம்மா, இந்த நாங்க செய்த கொஞ்சம் பூஜை எல்லாம் ஏர்வியா உனக்கு?
ஏய்
ஓ
ஏய் நீங்க குறை வச்சிட்டீங்கடா.
குறை வச்சுட்டுனா என்ன சாமி குறை?
ஆமாடா. டேய் சித்திரை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரலையும் ஆத்தாளுக்கு நீங்க என்னடா செய்றீங்க?
ஓ ஆ ஆஹா கூழ் வாக்குறங்க.
ஏய் ஆத்தாளுக்கு கூழ் ஊத்துறீங்களா?
ஓ கூழ் ஊத்துறோம். ஆமா சாமி.
சித்திரை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரலையும் ஆத்தாளுக்கு கூழ் ஊத்துறேன்னு சொல்றீங்க.
ஆ கூழ் ஊத்துறோம். ஆமா சாமி.
டேய் கூழ் ஊத்துறோம் கூழ் ஊத்துறோம் சொல்லிவிட்டு படங்கடமா தூக்கின்னு போய் நீங்க தான்டா மாட்டுக்கு ஊத்துறீங்க.
ஓ ஆ ஐயோ உண்மைதான் உண்மைதான் சாமி.
ஏய் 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 ஆத்தா மட்டும் எத்தனை வருஷமாடா குழியா குடிப்பா?
ஐயோ சாமி உண்மைதான் சாமி. ஓ ஆ ஆ சொல்லு சாமி.
நீங்க மட்டும் சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணி தின்றீங்கடா.
ஆ ஆஹா ஓ உண்மைதான் சாமி, உண்மைதான் உண்மைதான் சாமி.
ஏய் ஏய் 2023 குழு ஊத்துறதெல்லாம் முடிச்சிருங்கடா.
சாமி ஆஹா சரி சாமி.
2024 வந்தா ஆத்தாளுக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி அச்சு படங்கடா.
ஆஹா ஆஹா அப்படியே படைக்கிறேன் சாமி.
ஏய் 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 ஆத்தா ஆத்தா கரெக்டா குறி சொல்லுவாடா.
2024ல கன்ஃபார்ம் படிச்சிடுறேன். நீ உயிரோட இருந்தா கன்ஃபார்ம் படிச்சிடுறேன் நான். ஆ ஆ சாமி. ஆ ஆத்தா குறி சொல்லுமா?
ஆமாடா.
ஐயோ சாமி, எப்படி சாமி?
டேய் டேய் இந்த கூட்டத்துல யாரோ ஒரு கேள்வி.
ஓ ஆ ஆ ஓ ஆ ஆ ஐயோ ஓ கேள்வி வயசுக்கு வந்த கேள்வி ஓடி விடு அந்த பக்கம்.
டேய் இந்த கூட்டத்துல யாரோ ஒரு கேள்வி வயிற்றுக்கு வந்துட்டாடா. ஏய் ஏய், போக சொல்றா.
எப்பா தாயே அதோ ஓடி போச்சு. அந்த கேள்வி வயசுக்கு வந்த கேள்வி அதோ போது போற ஏஞ்சி.
ஏய், போயிச்சா?
ஆ போயிடுச்சு.
ஏய் ஏய், நானு ஏய், நீங்க என்னென்ன தெரியுமா நான் குறை வச்சுங்க?
ஓ ஓ ஆ ஓ என்ன சாமி?
ஏய், ஆத்தால ஏத்துற ஏத்துறன்னு சொல்லிவிட்டு ஏத்தாமத்தான் போறீங்களா மக்களே, அடையா மக்களே.
ஓ ஆ எத்தனை எத்தனை சொல்லிவிட்டு ஏத்தாமத்தா போறீங்களே மக்களே, எங்க மக்களே. ஐயோ சாமி.
ஏய், ஆத்தாளுக்கு கல்பனை ஏத்துற ஏத்துறன்னு சொல்லிவிட்டு ஏன்டா உன்ன கல்பனை ஏத்தல?
ஆ ஆமா சுவாமி. ஐயோ ஏத்துற டேய் கல்பரி ஏத்துறா, கல்பரி ஏத்துறா, தாத்தா கோயிலுக்கு போதுடா பாவி.
ஏத்துறா ஏத்துறா, ஏய், டக்குனு ஏத்துறா.
ஏத்துறா கல்பத்தா, ஏத்துறா சாமி, ஏத்துறா. அவனுக்கு வத்தி பட்டி பிடிக்க தெரியாது, இரு சாமி.
ஏய் ஏய்
ஏத்துறா ஏத்துறா. ஐயோ ஐயோ குஞ்சு கடிச்சிருந்தா சாமி. ஆ ஏத்துட்டு ஏத்துரு சாமி, கல்பரை ஏத்திட்டு சாமி.
ஏய், அது மட்டும் இல்லடா, ஆத்தால செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிவிட்டு செய்யாம தான் போறீங்க மக்களே, அதையா மக்களே,
வேற என்ன சாமி குறை? ஆ ஆ ஆ சக்கில செய்யறேன்னு சொல்லி விட்டு செய்யாம தான் போறீங்களே மக்காலே, எந்த மக்காலே.
அடையா மக்களே.
ஆ ஐயோ சாமி, அம்மா என்ன சாமி செய்யல?
ஏய், ஆத்தால டேய், ஆத்தால பித்தளையும் செம்புலையும் தங்கத்திலையும் எல்லாத்தையும் உருக்கி ஆத்தால சிலையாக செய்யற சொன்னீங்களேடா, ஏன்டா உன்ன செய்யல?
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆமா சாமி. ஐயோ நான் செய்ய ஊர் ஊரா வசூலுக்கு போனேன்.
ஏய், ஆ ஆ ஆ,
அது பாதிதான் வசூல் ஆச்சு. இன்னும் வீட்டு பிரிவுலாம் கொடுக்காதுக்கிறாங்க. அந்த பிரிவுலாம் போட்டு கன்ஃபார்ம் நான் செஞ்சிடறேன் சாமி.
ஏய், வச்சிரியாடா?
செலவு அடிச்சிடுறேன் உனக்கு. கோயில் வரையும் தாண்டி உனக்கு செலவு வச்சிடுறேன் சாமி.
ஏய், ஆத்தா மலையாற போறாடா.
ஓ மலை ஏற போறியா சாமி? மலை ஏற போறேன்னா எப்படி ஏற போற? எப்படி ஏற போற சாமி?
ஏய், ஆத்தா மலையாருன்னு சொல்றா, எப்படி யாருன்னு கேக்குறியாடா?
ஓ ஆமா சாமி, ஆமா சாமி.
டேய், நான் ஏணி வச்சு ஏறுவேன்டா.
ஓ ஓ மலை ஏறினா ஏணி வச்சு ஏறியா?
ஆமாடா.
சரி சாமி.
ஏய், நான் ஏணி வச்சு ஏய், நான் ஏணி வச்சு ஏறுவேன்.
ஆ நீ யார் வந்துக்கிறதுன்னு சொன்ன? ஆ ஆ ஆஹா
நான் யாரு தெரியுமாடா? நான் தான்டா ஒரு மாரியாத்தா தாயி, நான் ஒரு பொம்பளை சாமிடா.
ஆமா ஆமா.
நீ ஏன்டா ஆம்பளை புடிச்சுனுக்கிற?
எப்பா பொம்பளை தான் பிடிக்க
ஏய், அப்பா, ஆ, அப்பா, ஆ ஆ, அப்பா, இப்பதான்டா ஜில்லுன்னு
யோ சாமி, சாமி மாரியாத்தா தாயே
மாரியாத்தா காலாத்தாலாம் விடு.
சாமி, 6 தப்பு 100 பிழை இருக்கும் சாமி.
இருக்கிறத நடத்த. ஆ ஆ,
நானும் எத்தனையோ ஊரு போய் பாத்துக்கிறேன் சாமி. மாரியாத்தா தாய் வந்துக்கிறாங்க.
ஆமா ஆமா,
எந்த ஊர்லயும் நான் சொல்லக்கூடிய குறி எனக்கு சொன்னது கிடையாது.
ஆஹா, ஆ, சொல்லிட்டேனா?
இந்த வருஷம் நான் கேட்கக்கூடிய குறி நீ சொல்லிட்டுனா உனக்கு தங்கத்தாலே சிலை எடுத்து வச்சிடுறேன் நானே என் செலவுல.
ஆ ஆ ஆ ஆ, ஆ.
சாமி இந்த கையில என்ன இருக்குது, இந்த கையில என்ன இருக்குது நீ சொல்லிட்டா இந்த உனக்கு தங்கத்தாலே சிலை நான் வச்சிடுறேன்.
ஓ.
இது சத்தியமா.
இந்த கையில என்ன இருக்குது? இந்த கையில என்ன இருக்குதுன்னு கேட்டுக்கிற.
சொல்லிடு சாமி.
இது சொல்லிட்டா?
ஆமா சாமி.
சிலை செய்யறேன்னு சொல்ற.
ஆமா சாமி.
ஏய்.
ஓ.
ஆத்தால நீ சோதிக்கிறடா.
ஐயோ, சோதிக்கிற ஒரு வாக்குறுதி சொன்னா போதும் சாமி.
வாக்கு சொன்னா போதுன்ற.
ஆமா, ஆமா.
ஏய்.
ஓ.
ஏய்.
ஆ.
இந்த கையில.
என்ன இருக்குது?
இந்த கையில.
ஆ.
ஏய்.
ஓ.
இதுக்கு தான்டா நான் சாமி ஆடுறதில்ல.
ஏய்! இதுக்குதான் சாமி ஆடுறதில்லையா? எந்த ஊர்ல போனா சாமி இப்படிதான் ஏமாத்திக்கிறேன்.
அப்படியே குடி. ஆரம்பிப்பா, ஆரம்பிப்பா. சாமி வந்தா ஆடுறதுக்கு கேட்கணும், குறி சொல்றதுக்கு கேட்கணும். வாக்கெல்லாம் கேட்டா அப்புறம் சாமி வருமா? சாமிலாம் வர